ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, உங்கள் வீட்டில் கண்ணாடி இருந்தால் அந்த கண்ணாடியின் முன்பாக இந்த ஒரு பொருளை நீங்க வைத்தால் போதும், கஷ்டம் எல்லாம் காணாமல் போகும், காசு பணம் உங்களுக்கு கொட்டத் தொடங்கிவிடும். இந்த பொருள் என்ன, எப்படி வைப்பது, எத்தனை நாள் வைப்பது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு வீட்டில் கண்ணாடி வைத்திருந்தால் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அதை தனக்குள்ளே கிரகித்து கொள்ளக்கூடிய பிரதிபலிக்கக்கூடிய சக்தி இந்த கண்ணாடிக்கு இருக்கு. இதனாலதான் இந்த கண்ணாடியை வீட்டுல உடையக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அந்த கண்ணாடியில விரிசல் இருந்தாலும் உடைந்து இருந்தாலும் எதிர்மறை ஆற்றலை தன்னுள்ளே அது ஈர்த்து கொள்ளும். எதிர்மறை ஆற்றலை வீட்டுல வெளிப்படுத்துச்சுனாலே நமக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஏற்படும். இந்த கண்ணாடியை வைத்து சுலபமாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு பணவரவை வீட்டில் அதிகரிக்கக்கூடிய ஒரு எளிய வழிமுறையை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மிகவும் எளிய வழிமுறை, அனைவரும் இதை தவறாமல் பின்பற்றுங்கள். எத்தனை நாள் செய்யணும்னு சொல்றேன். கண்டிப்பாக உங்களுடைய வறுமை நிலையில பண நிலையில ஒரு மாற்றம் ஏற்படும். மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது கண்ணாடி. இதை நம்ம வீட்டுல பல இடங்கள்ல பயன்படுத்துவோம். முக்கியமா பூஜை அறையில இந்த கண்ணாடியை பயன்படுத்தினால் நல்ல அதிர்வுகளை இது பிரதிபலிக்கும். சரி, இந்த கண்ணாடியை பூஜை அறையில எப்படி வைக்கணும் அப்படின்னா, எப்பொழுதுமே கண்ணாடியை பூஜை அறையில ஒரு சிறிய அளவினாவது வைத்து வழிபாடு பண்ணுங்க. சரி, இந்த பொருளுக்கு முன்பாக நம்ம என்ன ஒரு பொருளை வைப்பது, கண்ணாடிக்கு முன்பாக எந்த ஒரு பொருளை வைப்பது அப்படின்றத இப்பொழுது சொல்லிடுறேன். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய சோழி. இந்த சோழிகள் மஞ்சள் நிறத்திலையும் இருக்கும், கருப்பு நிறத்துல அதாவது பிரவுன் நிறத்திலையும் இருக்கும். இது எல்லா பூஜை கடைகள்லையும் கிடைக்கும். இதை நீங்க என்ன பண்ணுங்க, வாங்கிட்டு வாங்க. கடலிலிருந்து எடுக்கப்பட்டது இந்த சோழிகள், மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. அந்த வரிசையில தான் நிறைய பொருட்கள் நமக்கு கடலிலிருந்து, அதாவது கல் உப்பு பயன்படுத்துவோம். அந்த மாதிரி தான் இந்த சோழியும் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. அந்த காலத்துலலாம் நம்முடைய முன்னோர்கள் இந்த சோழியை கட்டாயமா வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அது விளையாட்டிற்கு பயன்படுத்துவதா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அந்த காலத்துலலாம் சோழிகள் நிச்சயமா வீட்டுல இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய முன்னோர்கள், அப்பா அம்மா இந்த மாதிரி யாராவது பயன்படுத்தினாங்கன்னா தவறாமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. காலப்போக்குல அந்த விளையாட்டும் மறைஞ்சிடுத்து, சோழிகளும் பெரும்பாலும் இப்போ நம்முடைய வீட்டுல இல்லை. ஆனா பூஜை அறையில சோழிய பூஜை பொருளா நீங்க வைக்கிறது மிகவும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும்.
பூஜை அறையில அந்த காலங்கள்ல கண்ணாடியை வைத்து வழிபாடு செய்வது பழக்கமா வச்சிருந்தாங்க. அந்த பழக்கம் இப்பொழுது இல்லை. நம்முடைய வீட்டு பூஜை அறையில ஒரு சிறு கண்ணாடி போதும், ரொம்ப பெரிய அளவுல வேண்டாம். சிறு கண்ணாடி, அந்த கண்ணாடிக்கு முன்பாக ஒரு சிறு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. மண் அகல் விளக்கு போதும். அதுல ஐந்து சோழிகளை போட்டு வைங்க. சோழிகள் நான் சொன்ன மாதிரி மஞ்சள் நிறத்திலையும் இருக்கும், கருப்பு நிற சோழியும் இருக்கும். நீங்கள் எந்த சோழி வேணாலும் வைக்கலாம். ஐந்து அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்துட்டு வந்து வச்சிருங்க. அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதாவது முகம் பார்க்கும் கண்ணாடியில இந்த அகல் விளக்கில் இருக்கின்ற சோழியின் பிம்பம் பிரதிபலிக்கணும். முகம் பார்க்கும் கண்ணாடினா தினசரி நீங்க பயன்படுத்துகிற கண்ணாடியை பூஜை அறைக்கு எடுத்துட்டு வந்து வைக்காதீங்க. பூஜை அறைக்குன்னு தனியா ஒரு கண்ணாடி வாங்கி வச்சிருங்க. சிறிய அளவிலே வைங்க, ரொம்ப பெரிதாக கூட வேண்டாம். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய சோழியின் பிம்பம் கண்ணாடியில் பிரதிபலிக்கும் பொழுது நமக்கு வீட்டில் இரட்டிப்பு பலன் அதிகமாக கிடைக்கும். இந்த சோழியை எத்தனை நாள் வைக்கணும் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் இதே மாதிரி வீட்டு பூஜை அறையில வைத்து நீங்க எப்பொழுதும் பூஜை அறையில விளக்கு ஏத்துவீங்க, தீபம்லாம் ஏற்றி மகாலட்சுமியின் ஸ்வரூபமாக வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க. அதாவது நீங்க தீபதூப ஆரத்திகள்லாம் காமிப்பீங்க சுவாமி படங்களுக்கு. அப்போ இந்த சோழிக்கும் சேர்த்து நீங்க தீபதூப ஆரத்திகள் எல்லாமே காமிங்க. இதோட சேர்த்து நீங்க ஆரத்தி காமிக்கும் பொழுது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி இந்த மந்திரத்தை குறைந்தது ஒன்பது முறை சொல்லுங்க, அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. இப்படி சொல்லிட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து அந்த சோழியை நீங்க அந்த இடத்துல இருந்து எடுத்துடலாம். இந்த சோழியை நீங்க நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை செய்திருக்கீங்க. இப்படி நீங்க பூஜை செய்ததுனால அதுல கண்டிப்பா நீங்க எதை நினைத்து பூஜை செய்யறீங்களோ அதற்குண்டான பலன் சக்திகள் அதுல இருக்கும். இந்த சோழியிலிருந்து ஒன்றை எடுத்து உங்களுடைய மணி பர்ஸ்ல வச்சுக்கோங்க. உங்களுடைய கணவரின் மணி பர்ஸ்லையும் வச்சுக்க சொல்லி கொடுங்க. உங்க வீட்டில் இருக்கின்ற மற்றவர்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த சோழியை கொடுத்து பணம் வைக்கிற இடத்துல பர்ஸ்லயோ பெட்டிலேயோ பீரோலையோ வைக்க சொல்லுங்க. பணம் காசு தங்கு தடை இல்லாமல் வரத் தொடங்கும். வீண் விரயங்கள் குறையும். விரும்பிய நேரத்துல விரும்பிய பொருட்களை வாங்குவதற்கு கைக்கு பணம் இல்லை அப்படின்ற கஷ்டம் உங்களுக்கு வராது. முக்கியமா பாத்தீங்கன்னா ஆண்கள் முடிந்த வரைக்கும் பணம் வைக்கிற பர்ஸை வந்து பேண்ட் பாக்கெட்ல பின்பக்கம் வைக்காதீங்க, அது நல்லது கிடையாது. உங்களுடைய கணவர் அந்த மாதிரி வைத்தோ இல்லை உங்களுடைய பிள்ளைகள் அந்த மாதிரி வைத்தோ பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னா அவர்கள்கிட்ட இந்த தகவலை நீங்க ஷேர் பண்ணுங்க. பின்பக்கம் வைத்தா நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நீங்க பின்பக்கம் இந்த பர்ஸை வைக்கக்கூடாது. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட முயற்சி செய்து பாருங்க. கண்ணாடி, சோழி, அகல் விளக்கு எல்லாமே புதியதாக வாங்கி வச்சுக்கோங்க.
எப்பொழுது வாங்கலாம்னா நீங்க வெள்ளிக்கிழமையில வாங்கலாம், பௌர்ணமி நாள்ல வாங்கலாம், அமாவாசை நாட்கள்ல வாங்கலாம், செவ்வாய்க்கிழமைகள்ல வாங்கலாம். இதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில நான் சொன்ன மாதிரி வைத்து வழிபாடு பண்ணுங்க. அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எப்பொழுதெல்லாம் பூஜை பண்றீங்களோ அப்பெல்லாம் இந்த விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. எத்தனை நாள் பர்ஸ்ல இருக்கணும்னா தொடர்ந்து இருக்கட்டும், எந்த தவறும் கிடையாது. இதை தொடர்ந்து வைத்து வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் வைக்கலாம் குறைந்தது. அதிகபட்சம் இது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னாலும் நீங்க ஐந்து ஐந்து சோடி எடுத்து உங்களுடைய பயன்பாட்டிற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது பர்ஸ்ல வச்சுப்பங்கல்ல, திரும்பவும் ஒரு புதியதா ஐந்து வாங்கி வச்சிருங்க. இப்படி வைத்து பூஜை அறையிலேயே வைத்து வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி நிரந்தரமாக உங்களுடைய வீட்டில் வாசம் செய்வாள். இதன் மூலமாக கடன் தொல்லை அப்படின்றதே இருக்காது. நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் செய்கின்ற உழைப்பையும் முயற்சியும் தொடர்ந்து செய்து கொண்டே வர வர இது உங்களுக்கு இரட்டிப்பு பலன்களை அதிகமாக தரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தவறாமல் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய உறவினர்களுக்கும் சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் தெய்வீக எண்ணங்கள்ல இருக்கு. அது எல்லாமே ஒவ்வொன்றாக பாருங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.